ஐயா, இந்த எல்லையில கெடுதலுக்கு வேலை இல்லையடா. அடுத்து கெடுக்கிறதுக்கோ அடுத்த வீல கெடுக்கிறதுக்கோ இந்த எல்லையில வேலை இல்லை. அவ எவியலுக்கு பொழப்பு தேடி எல்லா நாடி வந்துட்டா பேரும் புகழும் வாங்கி தருவனாயா. அதே மாதிரி என்னை நம்பி வரை மலை போல் நம்பி வரணும். மலை போல் நம்பி வந்துட்டா பனி போல் நீக்கி தருவேன். கடுகளவும் குறைச்சி மதிப்பிட்டுட்டா 100 தடவை வந்தாலும் எடுத்து ஏடு பழிக்காதப்பா. என்னயா மகிழ்ச்சியா சந்தோஷமா? என்னமோ அவன் ஜாதகம் சொன்னா அந்த சாதகத்துல இந்த சாதகத்துல ஆண் வாரிசு கிடையாது அப்படி இப்படின்னு சொன்னீங்களா? ஏந்தாயி படிக்கு படி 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 10 தலைக்கட்டு என் பட்டியல ஆண் வாரிசு குறையாதாயா? புரிஞ்சுதா? வலிக்காலுக்கு வலிக்காலு 3வது தலைக்கட்டுக்கு தயார் பண்ணியாச்சு பாரு. புரிஞ்சுதா? தாயி ஆண் வாரிசு பிறக்கும்னு சொன்னேன், கொடுத்தாச்சாயா? சந்தோஷமா? இதே மாதிரி என்னை கைப்பிடிச்சு வந்துட்டு அப்படின்ட்டா எல்லாத்தையுமே சொல்றேன், எந்த விதத்துலையும் குறையில்லாத கொண்டாடி வருவனப்பா. போதுமா? இப்போ என்ன பண்ணணும்? பேர் வைக்கணுமா? பேர் தான் என்ற அடியாங்கிட்ட முதல்ல நான் சொல்லிட்டேன். 4வது மாசம் கரு தங்கி 4வது மாசம் வந்து ஆண் வாரிசு தான் பிறக்கு, அவனுக்கு பேர் என்ன பேர் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். அவனை யாருக்கிட்டையும் சொல்லலையா? உனக்கு மட்டும் சொல்லிட்டான். இப்போ உனக்கு மட்டும் இப்போ சொல்லிட்டானாயா? என்ற தங்க ஒரு கண்ணா வச்சிருக்குங்காட்டி உனக்கு கண்ணில் காமிச்சு பேரு என் பேரு நான் வரத்துல பிறந்த வரத்துல கொடுத்ததுனால ஸ்ரீ சேத்திக்கா மகிழன்னு பேர் வை. மகிழன் பேர் வை. என் நானு வரம் கொடுத்ததுனால வம்சாவளிக்கு வம்சாவளி இந்த ஸ்ரீங்கிற பேரு மறையக்கூடாது. புரிஞ்சுதா? எங்க கேட்டாலும் பாலத்து கருப்பனுடைய வரம்னு சொல்லணும். புரிஞ்சுதா? அதே மாதிரி ஆண் வாரிசுன்னு பிறந்துட்டா எனக்கு அடிமையாயா. புரிஞ்சுதா? ஒன்று கலங்க வேண்டாம். போ வர்றேன் போ. ரெண்டு பேரும் சேர்ந்து வாங்க. ஒன்றும் பயப்பட வேண்டாம், போங்க. எந்த குறையும் வராது. பேர் வாங்கி கொடுத்தாச்சு. வேற என்னடா வேணும்? அதெல்லாம் ஒன்றும் குறை வராது போ. பாடுபடுறது மெய்யானா என்ன ஆண் வாரிசு கொடுத்தாகணும். இந்த ஜாதகத்தில் அப்படி சொல்றாங்க, இந்த ஜாதகத்தில் அப்படி சொல்றாங்க அப்படின்னு சொல்லி ஆண் வாரிசே கிடையாது அப்படின்னு கருப்புன்னு கோடாங்கியா ஏதாயி அண்டத்தையே மாத்திரவன் எனக்கு தெரியாதா? மூணாவது தலைக்கட்டுக்கு தயார் பண்ணியாச்சு. புரிஞ்சுதா? 10 தலைக்கட்டு மங்காதாயா? தாயே அப்படி போட்டு இப்படி போட்டு கிளப்பி எல்லாம் ஒரு வழி பண்ணி வச்சிருக்குதாயா. இந்தா இல்லையா, ஒண்ணு கலக்க வேண்டாம். இந்த கருப்பன் இல்லை அப்படின்னா இன்னும் சேதாரம் ஆயிருக்குமப்பா. புரிஞ்சுதா? உயிர் தத்து வந்திருக்கு, கவலைப்பட வேண்டாம். கூடவே நின்னாச்சு. இனி கொண்டாடி போடலாமா ஐயா? கருதி புடிச்சு வா. ஒரு வேளை பிடிக்குது, ஒரு வேளை விட்டுருதே. விட்டுச்சு வந்துட்டு அப்படின்னா பூத்துக்குள்ளுங்க நந்தவனமா மீட் போடலாமா ஐயா? புரிஞ்சுதா? போ வர்றோம். அடியா ஆங்கார கருப்பனை நம்பி வந்து நின்று இன்னைக்கு உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிற்கிறியாயா? இன்னைக்கு இல்ல மத்தனை இன்னைக்கு தொழில் முறைக்கும் சரி காரியத்துக்கும் சரி உத்தரவு கேட்டு வந்து நிக்குது. இன்னையிலிருந்து இந்த நிமிஷம் இந்த கூட வந்து நிக்கிறனாயா? தகுதிமா போ, நம்பி நில்லு. 3 வாரத்துக்குள்ள முத்து போற முடியும். போதுமா? இந்தா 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 போ வரம்போ. அடியா பெத்த தாய்க்கு உயிர் பிச்சை கேட்டு வந்து நிக்கிறேன். இந்தா இல்லையா கோயம்புத்தூர், ஒண்ணு கலங்க வேண்டாமாயா? சொன்ன சொல்லு மாறாதப்பா, ஒண்ணு கலங்க வேண்டாம். தகிரிமா நில்லு. மருத்துவம் ஜெயிக்குதா நான் ஜெயிக்கிறேன்னு பாத்துறேன். அதெல்லாம் எந்த குறையும் வராது. இது சத்தியமா. போதுமா? போ வரப்போ. தாயே நான் எப்படி இந்த கத்தி முனமேல நின்று அக்னி கையில இருந்து நிக்கிறேன் பாத்தியா? அதே மாதிரி அக்னியா குமரி ஆறா பெரிய நிக்க பட்டியல வந்து நின்று காரியத்தை கிட்ட ஒப்படைச்சிட்டு நிக்கிறியாயா? முடிச்சு கொடுத்தனாயா? ஒண்ணு கலங்க வேண்டாம். இன்னையிலிருந்து இந்த நிமிஷம் இந்த கூட வந்து நின்று முத்து போட்டு உத்து போட்டுடலாம். போதுமா? தாயே ஆழா மரம் தலையமா தலையை வச்சு காரியத்தை முடிச்சு கொடுத்தனாயா? ஒண்ணு கலங்க வேண்டாம். நீயும் எத்தனையோ பக்கம் போய் கையேந்தி பார்த்தாச்சு, எத்தனையோ பக்கம் வந்தாச்சு. இந்த பாலத்துக்கு கருப்ப தாய் அப்புறமா நான் இருக்கிற தகரிமா நில்லு. இன்னையிலிருந்து இந்த நிமிஷம் உன் ரேட்டு கூட வந்து நின்று அள்ளிப்படியா இருந்து உனக்கு அம்பாரம் போட்டு அந்த காரியத்தை முடிச்சு கொடுத்தனாயா?
முகம் தாயே தொழில் முறைக்கு உத்தரவு கேட்டு வந்து நிக்குதப்பா. அதே மாதிரி உனக்கும் அப்படித்தான் நோவு நொடி இன்னைக்கு மொண்டிக்கட்டில் கிடக்குதாயா. மொண்டிக்கட்டெல்லாம் உடைச்சாச்சப்பா, ஒன்றும் பயப்பட வேண்டாம், நீ நடையோட்டி போடலாம், தொழிலை பாரு. அதே மாதிரி தாயி விட்டதையும் மீட்டு கொடுத்துறனாயா, தொழில் முறைக்கும் சரி. அதே மாதிரி மனைய மாத்தாயா, உனக்கு முதல்ல உத்தரவு கொடுத்தா சொல்லிட்டே இருப்பனா. தாயே இல்லத்துக்குள்ள நிம்மதி இல்லையே, எல்லாம் ஒண்ணுக்கு ஒண்ணு ஓரியாட்டம் தூரியாட்டமா நிக்குதாயா. எடுத்த காரியம் கை கூட மாட்டேங்குது. காரியம் மத்தனை தாமசமா நின்னு பேர் வாங்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குதாயா. ஒரு சிக்கல் ஒண்ணு நிக்குது தூரத்துல, அதுக்கு முடிவு கட்டுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குதாயா. பயப்பட வேண்டாம், ஒரு நாளுக்கும் கூட வந்துடுறேன், உன்ற காரியத்தை அதை மீட்டு முடிச்சு கொடுத்துறேன். போதுமா?
ஏசுங்க மாமா, வாங்க வாங்க அம்மா, போங்க போங்க.
தாயே கோயம்புத்தூர் ஒன்னா கங்கண காரியத்துக்கு உத்தரவு கேட்டு வந்து நின்னியா உண்டா இல்லையா? நான் நல்லபடியா அமைச்சு தரேன்னு சொல்லி முன்னாடியே சொன்னேன், உண்டா இல்லையா? அதே மாதிரி இப்போ ஒரு காரியம் ஒண்ணு அமைஞ்சிருக்குதாயா, இதை செய்யலாமா வேண்டாமா அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா. எல்லா அளவும் பங்கும் இல்லாம காரியத்தை நடத்தாரு, தாராளமா செய்யலாம் ஐயா. இதெல்லாம் எந்த தப்பும் வராது. 1000 பேர் 1000 தடுங்கல் பேசுவா, வாழத்து கருப்பு நான் சொல்றேன். இந்த காரியத்தை எல்லா பங்கும் இல்லாம முடிச்சுத்தாருனாயா. தைரியமா காரியத்தை நடத்தாயா, எந்த குறையும் வராது. புரிஞ்சுதா? அது போக விட்டது அத்தனை மீட்டு கொடுத்தனாயா, ஒண்ணு பயப்பட வேண்டாம். போதாய் கூட வர்ற. அதே மாதிரி சொத்துக்கும் பிடித்தா பயப்படாதுப்பா, எப்படி முடிக்கணும் அதே மாதிரி முடிச்சு கொடுத்து பத்திரம் வச்சுக்காயா. வாதாய் சொன்னது புரிஞ்சுதா புரியலையா? போ வரப்போ அடியா கண்ணுக்கு கங்கண காரியத்துக்கு உத்தர கேட்டு வந்து நிக்குதப்பா. இல்லத்துக்குள்ள தொழில் முறையும் எல்லாம் ஒரு சான் ஏறி ஒரு முளம் ஜெரிக்கு நிக்குது. இன்னைக்கு 10 பணம் செல்வாக்கு இல்லாத நிக்குது. இதை நல்லபடியா நடத்தி கொடுத்து என் பட்டியை வாழ வச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குதாயா. இன்னையில இருந்து இந்த நிமிஷம் வந்து கூட வந்து நிக்கிற அத்தனை கட்டை உடைக்கிறனாயா. போதுமா? இந்தா இதை முகம் பூசி கழுவ சொல்லு. இந்தா இதை எல்லாருமே நெத்தியில வச்சுக்கோ. புரியா? மனையை மாத்தி சொன்ன மாத்தியாச்சா? எல்லை விட்டு எல்லாம் மாத்தியாச்சாயா? இனி கங்கண காரியத்துக்கு கூட வந்து நிக்கிறனாயா. வெத்த கண்ணு வெங்கண்ணு என்னமோ நினைச்சிட்டு அன்னைக்கு கும்பிட்டு இருக்கிற, எது வேணாலும் நடக்குமே, ஒண்ணு பயப்பட வேண்டாம். வாரிசு எடுத்து கொடுத்துறனாயா, பயப்பட வேண்டாம். எந்த விதத்திலும் குறை வராதாயா. மருத்துவத்தில் அப்படி சொல்றாங்க இப்படி சொல்றாங்க பயந்துட்டு நிற்க வேண்டாமாயா. தாயும் சேயும் தங்க வைக்கிற மாட்டேன் அலங்கரிச்சு இதே பட்டியலுக்கு ஒரு நிறுத்துறனாயா. இது சத்தியமா தொழிலுக்கு வச்சுக்கோ. ஓ மாற்றத்தை தரம்போ.
கடன் பிரச்சனை தலைக்கு மேல ஏறி நிக்குதப்பா, இல்லத்துக்குள்ள மொண்டிக்கட்டுல நிக்குது. இதுக்கு என்ன பண்றதுன்னு தெரியாத என்ற தங்கம் முழிச்சு வந்து நிக்குதாயா? உண்டா இல்லையா தாயி? அடியா மொண்டிக்கட்டுல போடுறாங்கப்பா, உஷாரான இல்லை, புரிஞ்சுதா? இந்த கருப்பன் இல்லை அப்படின்னா இந்நேரம் இன்னைக்கு இடையில போட்டு படுக்க வச்சு இன்னைக்கு வேலையை முடிச்சிருப்பாங்கப்பா. புரிஞ்சுதா இல்லையா? ஒண்ணு கலங்க வேண்டாம், மந்திர மாயம் நடக்குது.
பேசுங்க தாத்தா.
கட்டல திருநீரை தூவிட்டு பட்டிக்குள்ள முடக்கி நிக்குதாயா? அது போக நீ கலார் ஆக மாட்டேங்குது, கடனை முடிய மாட்டேங்குது. ஓ கட்டை உடைச்சாச்சு, உடம்பு தொந்தரவு நீ நல்லது பண்ணி கொடுத்துறனாயா? அதே மாதிரி கடனுக்கு கூட வந்து நிக்கிற. ஓ வலை போட்டு தர்றேன் போ. அடியா தாயி கண்ணு இடைஞ்சலாகி நிக்குதப்பா, உண்டா இல்லையா? தொழில் முறையும் இன்னைக்கு சின்னாபின்னப்பட்டு நிக்குது. ஒரு பணம் வந்தா 9 பணம் தண்டமாகி நிக்குது. வாரிசு இன்னைக்கு அலங்கோலமா நிக்குதாயா? இந்த அலங்கோலம் முதலே சொன்ன ஆகாத பழக்கம்னு உண்டா இல்லையா? அதுல இருந்து மீட்டு கொடுத்து பேர் வாங்கி கொண்டு வந்து கேட்டுட்டு நிக்கிறியா ஐயா? ஒண்ணு பயப்பட வேண்டாம். தங்கத்தை எல்லளவு மங்கம் நாம் இதே கோட்டையில் நிறுத்தி காமிக்கிறனாயா, புரிஞ்சுதா? அதே மாதிரி தொழில் இன்னிலிருந்து இந்த நிமிஷத்துல இருந்து பெருக்கிற உஷாரா புரிஞ்சுக்கோ. இன்னும் கொஞ்சம் கண்ணு கருத்துமா தொழில் இறங்கணும், புரிஞ்சுதா? கொஞ்சம் ஏனாதானா நிக்குதாயா? ஆமா, ருச்சி வரணும்ல. ஓ துணிஞ்சு செய்ய கூட வந்து நிக்கிற வச்சுக்கோ. பாதாயி ஓ தொழில் செய்யறதுல வை. அடியா நோவு நொடி தலைப்பட்டு நிக்குது, என்ன பண்றது ஏது பண்ண தெரியாம மருத்துவத்துக்கு போனா அப்படி சொல்றாங்க இப்படி சொல்றாங்கன்னு பயந்துட்டு நிக்கிறியாயா? உண்டா இல்லையா? அதுல டப்பு இதுல டப்பு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்கப்பா. அதெல்லாம் எந்த விதத்திலும் குறையில்லாம உனக்கு நல்லது பண்ணி கொடுக்க வேண்டியது எம்பரும், புரிஞ்சுதா? அதெல்லாம் ஒண்ணும் பயப்பட வேண்டாம் என்ற திருநாளுக்குள்ளார உன்னை தங்க வைக்கிற மாட்டை அலங்கரிச்சு இதே பட்டியல் நிறுத்தி வேடிக்கை காமிக்கிறனாயா? நோவை தீர்த்து மருத்துவத்துல போய் அது பண்ணணும் இது பண்ணணும் நல்லா செலவு பண்ணி நிக்க வேண்டாமாயா? என்னை நம்பி நில்லு. 3.75 நாளைக்கு உனக்கு நல்லது பண்ணி இதே பட்டியல் நிறுத்தி காமிக்கிறனாயா? தொழில் முறைக்கு கூட வந்து நிக்கிறேன். போகணும் அடியா, ஒன்றும் பயப்பட வேண்டாம், காரியத்தை நடத்தி போடலாமாயா? இந்த பாலத்து கருப்ப நான் இருக்கிறேன். பெங்களூர்ல இருந்து வந்து இன்னைக்கு தொழில் முறையெல்லாம் கொஞ்சம் இன்னைக்கு ஏனாதானா நிக்குது. இதை நல்லபடியா நடத்தி கொடுத்து எனக்கு பேர் வாங்கி கொண்டு வந்து கேட்டு நிக்கிறியா ஐயா? ஒன்னும் பயப்பட வேண்டாம். இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல இருந்து கூட வந்து நிக்கிற, கொஞ்சம் கண்ணு கருத்துமா செய்யும். அள்ளிப்படியிலிருந்து அம்பாரம் போட்டு கொடுத்தா போதுமா? போ வரம்போ. இன்னையிலிருந்து வர இந்தடா திராடியா, அது பத்திரமா வை. போ வர.
அடியா தாயி, காரியம் கை கூடாத வந்து நிக்குதே, காரியம் தாமசமா போய் நிக்குதப்பா. நல்ல காரியம் தாமசமா போய் நிக்குது. அது போக இல்லத்துக்குள்ளாரையுமே ஒரு சாணி நான் ஒரு முழஞ்சு இருக்குது. இன்னைக்கு பட்டிக்குள்ள 10 பணம் வரவில்லையப்பா. தலைக்கு மேல சும சேர்ந்து போச்சு. சுமையும் இறக்கிறதுக்கு வழி தெரியாம இன்னைக்கு பட்டியல வந்து பாலை வச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா? ஏமாந்த பொழச்சிச்ச கருத்ததெல்லாம் தண்ணி வெளுத்ததெல்லாம் பால் சொல்லி நம்பி ஏமாந்து இன்னைக்கு எல்லாம் கைவிட்டு போட்டு இதுக்கு பேர் வாங்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். ஒன்னும் பயப்பட வேண்டாமாயா. இந்த பாலத்து கருப்பை நான் இருக்கிற தகுதிமானில் என்னை நம்பி வந்து கையேந்திட்டு ஆலாமரம் தலைவர் மாதிரி தலை வச்சு தந்துடுறேன். அதையெல்லாம் பத்தி கவலைப்பட்டுட்டு நிக்க வேண்டாம். அதை சாதிச்சு கொடுக்க வேண்டிய என் பொறுப்பு. வர்ற வாரமே கட்டை உடைக்கிறனாயா. கட்டை உடைச்சு உன்ற பட்டி பால் வாத்து கொடுத்து தங்க வளத்தை தரம் பிடிச்சிக்கோ, தொழிலுக்கு வச்சுக்கோ. போதாய் வரணும்.
வா, இப்படியே
அடியா தாயி, ஆலாமரமாட்ட தலைஞ்சிருந்த பட்டி இன்னைக்கு எல்லாம் கொஞ்சம் சேதாரமாயி நிக்குதப்பா. உண்டா இல்லையா? இன்னைக்கு இல்லத்துக்குள்ளாரே நிம்மதி இல்லை, தெளிவில்லை, அடியானுக்கும் சிக்கலா நிக்குது, வெளியும் சிக்கலா நிக்குது. இது எல்லாம் மீட்டு கொடுத்து பேர் வாங்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குதப்பா. இந்த அம்மாவாசைக்குள்ள ஒரு மாற்றத்தை கொடுக்கறனப்பா. 3 அம்மாவாசைக்குள்ள புடிச்சு கொடுத்தாரு. போதுமா? நீ பத்திரம் வச்சுக்கிறீ.
ஒரு சத்தமா பேசு.
அடியானுக்கு கங்கணகாரியா நல்லபடியா நடக்கணும். இல்லத்துக்குள்ள தொழில் முறை அத்தனை படுகளம் சாஞ்சு போச்சு. காரியம் கைகூடோன்னு காரியம் தவுந்து வந்துட்டு இருக்குது. இது நல்ல காரியத்தை உத்தரவு போட்டு பேர் வாங்கி கொண்டு வந்து கேட்டுட்டு நிக்கிறாயா. தொழில் முறைக்கு அப்படித்தான் ஒரு பணம் வந்தா 10 பணம் தண்டமாயி நிக்குது. இல்லத்துக்குள்ளார நிம்மதி இல்லை, எடுத்த காரியம் கை கூட மாட்டேங்குது. மோண்டி கட்டில போட்டு இன்னைக்கு 3 ஆண்டு காலம் ஆகுதப்பா. 3 ஆண்டு காலமா இன்னைக்கு என்ன பண்றது ஏது பண்றது தெரியாம தவிச்சு வந்து எத்தனையோ பக்கம் போய் கடற்கூர்ல என்னை நம்பி வந்து நிக்கிற இல்லையா? கலங்க வேண்டாமப்பா. இன்னைக்கு கட்டை உடைக்கிற, இன்னைக்கு கட்டை உடைக்கிற உத்து காமிக்கிறனாய காரியத்தை முடிச்சு கொடுத்துட்ற. அதே மாதிரி உனக்கும் அப்படித்தான் தொழிலுக்கு உத்தரவு போற நேரு இன்னொரு வியாபார தொழிலுக்கு புரிஞ்சுதா? அள்ளி படியாந்து போடலாம். இது சத்தியவர்.
இப்படி நல்லா
இந்த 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 அடியா உன்னை தேய்ச்சி அறிவார் போ முடிச்சிடணும்.
டக்கு டக்கு பதில் பேசு.
தாயே காரியம் சேதாரமாய் போச்சே இல்லையா தாயி? இன்னைக்கு இல்லத்துக்குள்ளார படுகளம் சாஞ்சி நிக்குதாயா. இன்னைக்கு எல்லாம் கைவிட்டு போய் நிக்கிற சூழ்நிலை நிக்குது.
அழுகாதீங்க, பேசுங்க, பதில் பேசுங்க.
இதுக்கு பேர் வாங்கி கொண்டு வந்து கேட்டுட்டு நிக்குதாயா. ஆலாமரம் இன்னைக்கு அசைஞ்சு நிக்குதுன்னு சொல்றேன். உண்டா இல்லையா? காரியமும் இன்னைக்கு சேதாரமாயி இன்னைக்கு விண்ணப்பட்டு நிக்குதாயா. இதை மீட்டு சாதிச்சு கொடுக்கணும்னு வந்து என் பட்டியல் நிக்குதாயா. மொண்டிக்கட்டை நீக்கிறனாயா தங்க விக்கிற மாட்டை அலங்கரிச்சு இதே பட்டியல காரியத்தை சாதிச்சு கொடுத்து இதே பட்டியல அலங்கரிச்சு காமிக்கிறனாயா. இது சத்தியவா. அடியா ஆங்கார கருப்ப நான் இருக்கிற தகுதி இல்ல உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறியே.
உண்டா இல்லையா? இன்னைக்கு இல்ல மத்தனைக்கு நீ கைப்பற்ற முடியாத முழிச்சிட்டு நிக்கிறியா? சாணேர் முளைஞ்சிருக்குது, கை கிடைக்கிறது வாய் கிடைக்க மாட்டேங்குது. காரியமும் நீயும் பல தடவை சுத்தி பார்த்தாச்சு, காரியம் தவுந்து தவுந்து வந்துட்டு இருக்குது. அதை நல்லபடியா உத்து போட்டு முடிச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குது. உண்டா இல்லையா? எத்தனையோ தேவாலயத்தையும் பாயாச்சு, அங்க போனா முடியும் இங்க போனா முடியும்னு நடையா நடந்து நடக்கிற வாரத்தில் நின்று போயிருது. உண்டா இல்லையா? காரியத்தை நல்ல காரியத்தை முன முடியாத முடிச்சு போடலாம். அது போக இல்லத்துக்குள்ள சில கவலையை போட்டுட்டு நிக்கிறியா ஐயா, அந்த கவலைக்கு கூட வந்து நிக்கிற, புரிஞ்சுதா? அதே மாதிரி சில காரியத்தை கைவிட்டு போட்டுட்டு நிக்குது, அதையும் கைப்பற்றி போடலாம். 3 ஏடு முத்தா முடிச்சு கொடுத்துறோம், ஒண்ணு கலங்க வேண்டாம். இந்த கருப்பை கூடவே வந்து முடிச்சு கொடுத்துறேன், போதுமா? அடியா தாயி தீராத குறையோட வந்து நிக்குதா ஐயா? இந்தா இல்லையா? பேர் வழங்க மாட்டேங்குது, வம்சாவளி பெருக மாட்டேங்குது, தடையா நிக்குது. எத்தனையோ தெய்வத்தையும் பார்த்தாச்சு, மருத்துவத்தையும் பார்த்தாச்சு, எங்கெங்கேயோ போயாச்சு. இன்னைக்கு வம்சாவளி பெருக்கி கொடுத்து என் பட்டி பேர் வாங்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குதாயா? இந்தா இல்லையா? அப்படியே அதை சொல்றாங்க இவிய இதை சொல்றாங்க, பயந்துட்டு நிக்க வேண்டாமப்பா. இந்த பாத்து கருப்ப நான் இருக்கிறேன், தாயும் தகப்பனுமா நான் இருக்கிற தைரியமான இல்லையே. வாரிசு கொடுத்து உன்ற பட்டிய பேர் வழங்க வைக்க வேண்டியது எம்பொறுப்பு என்ற கோபுர கலசம் எப்படி மின்னுதோ அதே மாதிரி மின்ன வச்சு இதே பட்டியல உனக்கு வாரிசு கொடுக்கல அப்படின்னா இந்த பாத்து கருப்பனை பொய்ச்சாமின்னு நினைச்சுக்கோ, புரிஞ்சுதா? ஒண்ணு பயப்பட வேண்டாம். அது போக இல்லத்துக்குள்ள தொழில் முறையில வருமானம் பத்த மாட்டேங்குதே, ஒரு பணம் வந்தா 9 பணம் தண்டமாயி உள்ளத்துக்குள்ள சில காரியத்துக்குள்ள மனசு நிம்மதி இல்லாத ரெண்டும் போட்டு அல்ல வாங்கிட்டு நிக்குதே. ஒண்ணும் பயப்பட வேண்டாம். இன்னையிலிருந்து இந்த நிமிஷம் இருந்து தாய் அப்புறமா நான் இருக்கிறேன் நாய, பயப்பட வேண்டாம். என்னை நம்பி நில்லாயா, நானே வந்து உனக்கு வாரிசா பிறப்பேன். இது சத்தியவா. இன்னைக்கு ராத்திரி படுக்கும் போது இதை மென்னுதுன்னு முழுங்கிறாயா அடியா. இதை நீ இன்னைக்கு ராத்திரி படுக்கும் போது மென்னுதுன்னு முழுங்கிடணும். தொழில் மாறக்கூடாது, எடுத்துக்கோ.
தனியாக கையில் எடுத்துக்க சார்.
தொழில் முறைக்கெல்லாம் வச்சுக்கோ. அதே மாதிரி அந்த சிக்கலை நான் பார்த்தேன். தாயே உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறியா தாயே? இல்லையா? உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறாயா? இன்னைக்கு இல்லத்துக்குள்ளார எல்லாம் படுகலம் சாஞ்சு போச்சே. பட்டி அத்தனை நிக்க ஒரு பணம் வந்தா 9 பணம் தண்டமாகுதாயா? இல்லத்துக்குள்ள ஒண்ணுக்கு ஒண்ணு கட்டுப்பட மாட்டேங்குது, கைவிட்டு போய் நிக்குது, திசைவிட்டு திசை மாறுதாயா? திசை மாறுற கண்ணையெல்லாம் கொண்டு வந்து ஒரு திசையில போட்டு என் பட்டியை வாழ வச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டீங்க. மரப்பொருளா பேசுறது புரியுதா? ஒண்ணும் பயப்பட வேண்டாமாயா. வேளா போட்டு வேடிக்காம செல்ல கம்முன்னு, புரிஞ்சுதா? வர்ற வர பூச சாமானத்தோட 9 கனி அரைப்படி நல்லெண்ணெய் ஒரு முரசெலுத்தி முரசலி வாங்கிட்டு போதாயி. அக்னியா குமுறி வந்து நிக்கிற பன்னீரா மாத்தி தர்றேன், போதுமா? அது போக அந்த பொன்னாகாரியத்தையும் பேர் வாங்கி போடலாம். அடியா பேத்த கண்ணுக்கு கங்கட காரியத்துக்கு உத்தரவு கேட்டு வந்து நிக்குது, ஒண்ணு பயப்பட வேண்டாம். கடக்கூர்ல என்னை நம்பி வந்து நிக்குதா ஐயா. நல்லபடியா முடிச்சு இதே பட்டியல சோடி கலசமா நிறுத்தி காமிக்கிறனாயா. கார்த்திகை கூம்பு என்ன முடியறதுக்குள்ளார ஒரு உத்தரவு போறனாயா. கூடிய சீக்கிரம் நல்லபடியா பேர் வாங்கி கிள திசையில் இருக்குதப்பா வரனு கொண்டு வந்து சேர்த்துற. அவனும் அரண்மனைக்காரன் தான், பேர் வாங்கி போடலாம். இது சத்திய வாக்கு. உன்ற மொண்டி கட்ட நீக்கியாச்சு, சில குறைகளை போட்டுட்டு நிக்கிற. ஓ நான் வர்றேன், புரியுதா?
புரியுது.
அடியா உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறியே இல்லையா? காரியம் இன்னைக்கு கை கூட மாட்டேங்குதப்பா, தவுந்து தவுந்து போகுது. இந்த தவுந்த காரியம் மாலை கழுத்தோட அலங்காரம் பண்ணி என் பட்டி நிறுத்துன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா? ஒண்ணு பயப்பட வேண்டாமப்பா. நீயும் எத்தனையோ பக்கம் போய் கையேந்தி பார்த்துட்டேன், அதுல குறை இதுல குறை அப்படி இப்படின்னு சொல்றாங்க. அதெல்லாம் எந்த குறைவில்லை, நான் இருக்கிற தகுதிமான இல்லை, உத்து நான் காமிக்கிறேனாயா. நல்லபடியா முடிச்சு பேர் வாங்கி தர வேண்டியது என் பொறுப்பு. அது போக இல்லத்துக்குள்ள கொஞ்சம் தெளிவில்லையே. உண்டா இல்லையா? ஒன்னும் பயப்பட வேண்டாம். அத்தனையும் தாயும் தகப்பனுமா நான் வர்றப்போ கூட வந்துடுன்ற வட்டி பால் வாத்து தர வேண்டியது என் பொறுப்பு. இந்த ஆங்கார கருப்பை நான் அடையாளம் போட்டு தந்தார். தாயே ஆளா மரம் இன்னைக்கு காரியம் கை கூட மாட்டேங்குதா?
பேசுங்க, வாய் திறந்து பேசுங்கம்மா.
இன்னைக்கு காரியம் தவுந்து தவுந்து வந்துட்டு இருக்குது. இல்லத்துக்குள்ளார நிம்மதி இல்லை, எல்லாம் நாலா பக்கம் நாலு திசையும் முட்டிட்டு ஓடுதாயா. இது எல்லாம் கைப்பற்றி கொடுத்து கடன் சுமையும் இறக்கி பட்டிக்கு பேர் வாங்கி கொண்டு வந்து கேட்டுட்டு நிக்கிற. அடங்க மாட்டேங்குதே. அடங்காதல இன்னைக்கு அடை கொடுத்துன்ற பட்டியை பாலை வச்சு கொடுக்க வேண்டியது எம் பொறுப்பாயா. அது போக ஒரு திசையில போட்டுடலாம் இரு, திசை போட்டு திசை நடத்தி தர வேண்டியது எம் பொறுப்பு. ஒரு தோட்டத்து கருப்பனுக்கு ஒரு முறை பாக்கி நிக்குதா? அது எப்ப செய்யறது? செய்ய வேண்டாமா? பொண்ணை வைக்கிற இடத்துல பூவை வையாயா, காரியம் வந்த அதுக்கு உண்டான வருமானம் வந்ததுக்கு அப்புறம் செஞ்சு போடலாம். புரிஞ்சுதா? போ, ஒன்னும் பயப்பட வேண்டாம். கருப்பை நான் இருக்கிறனாயா வர்ற வாரமே கட்டை உடைக்கிறேன், மீட்டு கொடுத்துறேன். போதுமா? தாயே என்னையவே முழு மனசோட நம்பி நடை ஓட்டிட்டு இருக்கிறேன்.
சாமி. ஆமாங்கப்பா.
நட தளராதாய தகுதி மண்ணில்.
சரிங்கப்பா.
புரிஞ்சுட்டியா?
சரிங்கப்பா.
எல்லா பங்கமெல்லாம் உன்ற கோட்டைக்கு பலப்படுத்தி போடலாமாயா?
சரிங்கப்பா.
சாட்சி கொடுக்க வேண்டியது எம்பொறுப்பு. சொன்ன சொல்லி என்னைக்குமே மாறாது.
சரிங்கப்பா.
புரிஞ்சுதா? இந்த அம்மாவாசிலிருந்து பாரு இந்த கருப்பு நாருன்னு எப்படி இந்த தாய் முகம் பூசி தெரியும்.
சரிங்கப்பா.